Good morning everyone. காலை வணக்கம் எல்லாருக்கும். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தாருக்கும் என்னுடைய தீபாவளி விஷஸ் சொல்லிடுங்க. ஹாப்பி தீபாவளி. எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காலையில எழுந்து எண்ணெய் வச்சு குளிச்சாச்சா? சூப்பராக குளிச்சிட்டிங்களா? ஓகே. குழந்தைங்கெல்லாம் ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்களா? காலையில் என்ன பிரேக்ஃபாஸ்ட்? மட்டனு, சிக்கன் கிரேவி எடுத்து இட்லி, தோசை, இடியாப்பம், வேலை வீடே அப்படியே அல்லோகலப்பட்டுட்டு இருக்கா? சூப்பராக என்ஜாய் பண்ணுறீங்களா? ஓகே. குழந்தைங்களாம் ஓடி போய் கிராக்கர்ஸ் வெடிக்கிறாங்களா? பூஜையெல்லாம் பண்ணிட்டீங்களா? ஓகே, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி எல்லா நாளும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். இன்னைக்கு நீங்கள் பார்க்குற சந்தோஷம், இது சந்தோஷம் உங்களுக்கு தொடர்ந்து என்ன சொல்ல, உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் வரணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சரி, தீபாவளி கொண்டாடுறோம் இல்லையா? ஏன் தீபாவளி கொண்டாடுறோம்? நிறையா ஹிந்துஸ்க்கு தெரியும், நான் சொல்லணும்னு இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, நரகாசுரனை பலி கொடுத்த நாள் இந்த தீபாவளி. நரகாசுரன் வந்து மக்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு இருந்த ஒரு அரக்கன். அந்த அரக்கனை கொல்றதுக்காக பூமாதேவி வந்து சத்யபாமா என்ற ஒரு அவதாரம் எடுத்து கிருஷ்ணரோட சேர்ந்து இந்த நரகாசுரனை கொன்னதாக தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க. நார்த் இந்தியா சைடில் என்னென்னா, ராமன் வந்து சீதாவை வந்துட்டு ரெஸ்கியூ பண்ணி, அதாவது காப்பாற்றிட்டு வரும்பொழுது ராவணனை கொன்னது. அந்த நாளை வந்துட்டு அங்கே தீபாவளியாக கொண்டாடுறாங்க. ஸோ எனிஹவ், எல்லாமே என்னத்தை நமக்கு சொல்லுது, என்ன விஷயங்களை சொல்லுது? ஒரு தீமையானதை அழிச்சிட்டு நன்மை நடந்ததை கொண்டாடுற நாள்னு சொல்லுது. கரெக்டாக? என்னவா வேணா இருக்கட்டும், அது விஷயம் வந்து என்னது, இந்த கெட்டதுலேருந்து நல்லது நடந்திருக்குன்றது. அப்போ நம்ம அந்த நல்லதை மட்டும் எடுத்து அந்த நாளை நல்லா புதுசாக ட்ரெஸ் வாங்கி நிறைய ஸ்வீட் செஞ்சு, அதாவது நம்ம எல்லாருடைய பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒரு பர்சனல் செலிப்ரேஷன் மாதிரி அவ்வளோ அழகாக நம்ம கொண்டாடுறோம், சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொருத்தரும் அதையே செய்யுங்க, சரிங்களா? வாழ்க்கையில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கட்டும், குடும்பத்தில் பலதரப்பட்ட மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் இருக்கட்டும், வேலை பார்க்குற இடத்துல இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயங்கள் நடக்கலாம், உங்களுக்கு கஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் இருக்கலாம், உங்களுக்கு மன உளைச்சல் தரக்கூடிய விஷயங்கள் எத்தனையோ நடக்கலாம். ஆனால் எல்லாம் என்ன யோசிங்க, நரகாசுரன் அழிஞ்ச மாதிரி உங்களுக்கு உள்ள எதிராக உள்ள தீமை ஒரு நாள் கண்டிப்பாக அழியும். நான் ஒரு நாள் என்னுடைய லைஃப்பில் தீபாவளி கொண்டாடுவேன். அதாவது தீபாவளி மீன்ஸ் இந்த தீபாவளியில் என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த ஒரு தீபாவளி நான் கொண்டாடுவேன், ஒரு செலிப்ரேஷன் நான் கொண்டாடுவேன்ற நம்பிக்கை இருக்கணும். ஓகேங்களா? அந்த தீபாவளின்றது என்ன? இருளை அகற்றி ஒளி ஏற்றுற நாள். அதனால தான் நம்ம எல்லாரும் என்ன சொல்கிறோம், விளக்குகளை நிறையா வீட்டில் பார்த்தீங்கன்னா விளக்குகளை வச்சுருப்பாங்க. நார்த் இந்தியாவிலலாம் அவ்வளோ லைட்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் அது. அதனால் நம்ம வாழ்க்கையில் உள்ள இருள் கண்டிப்பாக அகலும். பட் நம்பிக்கை மட்டும் நமக்கு வேணும். அந்த நம்பிக்கைன்ற பட்டாசை பத்திரமா கையில் வச்சுக்கோங்க. அது எப்போ வந்து அது வெடிக்காதபடி அதை பத்திரமா பார்த்துக்கோங்க. அந்த நம்பிக்கைன்ற பட்டாசு வெடிச்சிருச்சுன்னா நம்ம மனசில் வந்து சோர்வுகள் வரும். நம்பிக்கை இருக்கணும். நான் கண்டிப்பாக என் வாழ்க்கையில் எனக்கு எதிராக இருக்கிற நரகாசுரனை நான் அழிப்பேன், அவனை நான் வதம் செய்வேன், நான் கண்டிப்பாக செய்வேன். எனக்கிட்ட அந்த நம்பிக்கை இருக்குது, எனக்கு அந்த தைரியம் இருக்குது. ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நாங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்னால் அந்த நரகாசுரனை வதம் பண்ண முடியும். நான் மட்டும் தனிச்சு இருந்து என்னுடைய தைரியத்தை வச்சு, என்னுடைய திறமைகளை வச்சு, எனக்குள்ள உள்ள சுய ஒழுக்கங்களை வச்சு நாம் இந்த நரகாசுரனை அழிப்பன்ற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அந்த நம்பிக்கை நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம தான் கொண்டு வரணும். சும்மா எல்லாத்துக்கும் பயந்துக்கிட்டு ஐயோ இது நடக்காது, இது எப்பவுமே இன்னைக்கு கூட பாருங்களேன், சில பேர் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நல்ல நாளில் கூட அது இல்லை இது இல்லை, ஒன்றுமே இல்லாமல் போச்சு, கஷ்டமாக இருக்குது, நான் அப்படி செய்யலாம்னு நினச்சேன், இப்படி கொண்டாடலாம்னு நினச்சேன், இப்படி போச்சே. விடுங்க. இந்த போன வருஷம் தீபாவளிக்கு நம்ம கூட இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. ஆனால் இன்னைக்கு நம்ம இந்த தீபாவளியை கொண்டாடுறோம், அது குறைவாக கொண்டாடுறோமோ கிராண்டாக கொண்டாடுறோமோ, நம்ம கொண்டாடுறோம் இல்லையா? அப்போ அதை நம்ம யோசிக்கணும்ல. அப்போ தீபாவளி கொண்டாடுறதுக்கு கடவுள் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு? ஆயுசை கொடுத்துருக்காரு. ஸோ இன்னொரு நம்பிக்கை வெளிச்சத்தை நமக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ நம்ம வாழ்க்கையில அந்த ஒளி எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த ஒளியை வச்சு நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை எப்படி பிரகாசமாக வைக்கணும்ன்றதை நம்ம யோசிக்கணும். சும்மா எல்லாத்துக்கும் வருத்தப்படாதீங்க, நல்லது நடக்கும். நம்பிக்கை மட்டும் வைங்க. நம்பிக்கை தான் வாழ்க்கையில ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எது பண்ணாலும் நமக்கு சரிவு வந்துட்டே தான் இருக்கும். எல்லா விஷயத்துக்குலையும் பொறுமை அவசியம். சிலர் சொல்லுவாங்க, நான் என்ன முயற்சி எடுத்தாலும் மசிமா உங்களுக்கு தெரியாது, நான் அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம், இப்போ ஒன்றுமே இல்லை, இந்த தீபாவளியை நான் இப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணணும்னு பல பிளான் போட்டிருந்தேன், ஆனால் எந்த பிளானுமே ஒர்க் அவுட் ஆகலை. கடைசியாக பார்த்தீங்கன்னா எப்பவும் இருக்கிற மாதிரி தான் ஒரே ஒரு டல்லாக கொண்டாடுறோம். அப்படி கிடையாது. நீங்கள் எவ்வளோ பிளான் போட்டாலும் அதில் ஏதாவது ஒரு தீமை இருக்கலாம். அதனால தான் கடவுள் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணாமல் இருந்திருக்கலாம். அதை யோசிங்க. ஏன் அதுலேருந்து ஒரு நெகட்டிவை மட்டும் பார்க்காதீங்க, பாசிட்டிவான விஷயத்தை பாருங்க. நரகாசுரனை ஒழிச்சு, எதுக்காக நரகாசுரனை ஒழிச்சாங்க? அந்த அவதாரம் எடுத்து எதுக்கு? மக்களுக்கு நன்மை நடக்கணும். அப்போ கடவுள் பார்த்துட்டு இருக்க கடவுள் வந்து நமக்கு நன்மை நடக்கணும்னு தானே செய்வார், நமக்கு தீமை செய்வாரா? ஸோ நீங்கள் அதை நினச்சிக்கோங்க. குடும்பத்தில் யாராவது சோர்வாக இருக்காங்களா, அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, தயவு செஞ்சு அந்த சோர்வை தூக்கி போடுங்க, சோர்வு கொள்ளாதீங்க, எப்பவுமே சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுங்க. சோர்ந்து போயிருக்கிறவங்கள்ட்ட சொல்லுங்க, நம்ம அந்த நரகாசுரனை கண்டிப்பாக அழிப்போம், நம்ம வாழ்க்கையில கிருஷ்ணவதாரம் நம்ம கண்டிப்பாக எடுப்போன்றதை நீங்கள் சொல்லுங்க. புரியுதுங்களா? கடவுள் உங்களுக்கு அந்த சக்தியை நம்பிக்கை மூலமாக கொடுத்துருக்காரு. இருட்டாக இருக்கிற இடத்த ஒளி வர்றதுக்கு என்ன பண்ணுறோம்? விளக்கு பற்ற வைக்கிறோம் இல்லையா? அந்த விளக்கு வந்து அணையாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கும்ல, அப்போ என்ன பண்ணுது? விளக்கு தொடர்ந்து எரிஞ்சிட்டே இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கையும் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு வார்த்தையும் அவங்க வாழ்க்கையில விளக்கு எரியறதுக்கு, அந்த ஒளி வர்றதுக்கு உபயோகமாக இருக்கும். சோர்ந்து போகிறவங்க கூட சேர்ந்து நீங்களும் போய் சோர்ந்து போயிடாதீங்க. சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடுங்க. தீபாவளினா என்னது? எல்லாருக்கும் மறுபடியும் சொல்கிறேன், இருளை நீக்கி ஒளியை கொண்டு வர்றது, தீமையை அழித்து நன்மை வர்றது. புரியுதுங்களா? நம்பிக்கைன்ற நன்மை மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அதில் உள்ள நல்ல விஷயங்களை எடுத்துக்கிட்டு பாசிட்டிவானதை எடுத்துக்கோங்க, நெகட்டிவிட்டியை தூக்கி போடுங்க. அதே மாதிரி நிறையா பேர் வீட்டில் இன்றைக்கி தலை தீபாவளி இருக்கும். பெற்றவங்க கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி உங்களுக்கு திருமணத்தை பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி இந்த தலை தீபாவளியை கொண்டாடுறாங்க.
நீங்கள் கணவனும் மனைவியும் ஒன்றா சேர்ந்து அழகான ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணுங்க. புரியுதுங்களா? உங்கள் வாழ்க்கையில் வர எல்லா நரகாசுரனையும் அழிச்சிடுவோன்ற நம்பிக்கை எடுத்துட்டு இந்த தலை தீபாவளிக்கு கணவனும் மனைவியுமா சேர்ந்து பிள்ளைகளுடைய புதிய வாழ்க்கையை கொண்டாடுங்க. குறைவான இருக்கிறவங்கெல்லாம் நிறைவாகவும் சந்தோஷத்தோடு இருங்க. என்ன இருந்தாலும் சரி, வீட்டில் ஒன்றுமே இல்லையா, கவலைப்படாதீங்க. பழைய சாதம் இருக்கா, எடுங்க, அழகாக அதில் ஒரு ஸ்வீட் மாதிரி நல்ல ஒரு சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிடுங்க. இருக்கிறத வச்சு ஒரு ஸ்வீட் பண்ணுங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. இல்லைன்ற எண்ணத்தையே தூக்கி போடுங்க. இல்லைன்றதே நம்ம வாழ்க்கையில் இனிமேல் இருக்கக்கூடாது. எல்லாமே இருக்குன்ற நம்பிக்கை மட்டும் வச்சுக்கோங்க. நம்பிக்கை நம்ம வாழ்க்கையில் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நம்பிக்கையோட எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம செய்யலாம் தெரியுமா? நிறைய பேர் உங்களுக்கு தெரியும் தானே, பட்டாசு வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். சிவகாசியிலேருந்து எடுத்துக்கலாம், ஒரு பேச்சுக்கு பட்டாசு வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். ஒரு பட்டாசு பொருத்தும் பொழுது மற்ற பட்டாசுங்க வந்து ஒன்று ஒரு வேளை எரியாமல் போயிடுச்சுன்னா மொத்த பட்டாசையும் தூக்கி குப்பையில் போட்டுருவோமா? இல்லை இல்லை, அது நம்பிக்கை தானே, அது கண்டிப்பாக வெடிக்கும்டா, இது இல்லைன்னா அது வெடிக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். அதை மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் இந்த தீபாவளி உங்களுக்கு இத்தனை நாள் கடந்து போன தீபாவளி எப்படியோ, இந்த தீபாவளி உங்களுக்கு நன்மையான தீபாவளியாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சதை நீங்கள் மட்டும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணாமல் எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவங்களுடைய சந்தோஷத்தை பாருங்கள். இந்த தீபாவளி நம்மளுடைய சொந்த பிறந்த நாள் மாதிரி, எப்படி ஒரு நம்ம பர்த்டேக்கு ஒரு கேக்கெல்லாம் வெட்டி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த நரகாசுரன்ற தீமை அழிஞ்சனால இனிப்பு, ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி விளக்கு, அது மாதிரி நிறையா உங்களுடைய ஹிந்து சாங்கியப்படி எல்லாம் செஞ்சு இந்த உலகெங்கும் இருக்கிற எல்லா மக்களும் இந்த தீபாவளியை கொண்டாடுறாங்க. தமிழ் பண்டிகைனாலே தீபாவளி, பொங்கல், இது எல்லா மக்களும் கொண்டாடுற ஒரு பண்டிகை. ஸோ நீங்கள் எல்லாரும் இதே சந்தோஷத்தோடு இந்த தீபாவளியை கொண்டாடுங்க. எல்லாருக்கும் மறுபடியும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கை இருள் நீங்கி வெளிச்சமாக இருக்கணும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மறுபடியும் சொல்கிறேன், குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. வெளியே பட்டாசெல்லாம் வெடிக்கும் பொழுது காலில் செருப்பு போட்டு அனுப்புங்க. சோர்ந்து போயிட்டா அம்மா உள்ள கிச்சன்லேயே இருக்காங்களா, கூட்டிகிட்டு வாங்க. கூட்டிகிட்டு வந்து அம்மாவையும் சேர்ந்து பட்டாசெல்லாம் வெடிக்க வைங்க. அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுங்க. வீட்டில் வயசானவங்க இருக்காங்களா, அவங்களால நடக்க முடியலையா, அவங்க கிட்ட போய் பேசுங்க, அன்பான வார்த்தைகள் சொல்லுங்க. இல்லையா அவங்களையும் கூட கூட்டிகிட்டு வந்து உங்க கூட உட்கார வச்சு சந்தோஷத்தை காட்டுங்க. வானத்தில் போகிற அந்த வான வேடிக்கையெல்லாம் அதுங்களுக்கு காட்டி அவங்கள சந்தோஷப்படுத்துங்க. மிருகங்கள்லாம் இருக்கா, வாயில்லாத ஜீவன்கள், ரொம்ப சத்தமான வெடிகள்லாம் போட்டு அவங்கள பதட்டப்படுத்தாமல் அவங்களையும் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. மறுபடியும் நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம். Take care, bye bye, love you all.